ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி கனியானந்தா, கனி டிவி 1818. நாம் ஆன்மீக விளக்கத்தினை 2.5 ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டே வருகிறோம், விளக்கிக் கொண்டே வருகிறோம். இதை கேட்பதற்கு ஆள் இல்லை. இருந்தாலும் நம்முடைய கடமை என்று நான் இதை செய்து கொண்டே இருக்கிறேன். இதை பார்க்கவில்லை, பார்த்தா விடமாட்டார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இது ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டு ஒரு மூலையில் இருக்கிறது என்னுடைய டிவி, கனி டிவி 1818. இதை யாரும் வெளியில் வரல. உதவாத காட்சிகள், உதவாத உரையாடல்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே வியூவர்ஸ் வருகிறது. இதற்கு வரவில்லை என்றால் நியாயத்திற்கு தற்சமயத்தில் காலம் இல்லை என்பதுதான் உண்மை. உண்மை உங்களை அறியக்கூடிய அந்த விவகாரத்தை 140 கோடி ரூபாய் செலவிலே 2-3 ஆண்டுகளாக ஒரு கோயில் கட்டியதை மிக மிக அதிகமான ஆட்களால் பார்க்கப்படுகிறது, தரிசனம் செய்யப்படுகிறது. ஆனால் அதைவிட முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதை கேட்பதற்கு உங்களுக்கு நாதி இல்லை, விருப்பமில்லை. இதற்கு என்ன காரணம்? நீங்கள் எல்லோரும் அனைவரும் ஆன்மீகத்தில் மூடர்களாகவே இருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மை செய்தி இதை நீங்கள் பார்க்கலன்னா எனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. என் இடத்திலே இருக்கின்ற அந்த ஊற்றினை, சக்தி ஊற்றினை நான் வெளியே தள்ளி விடுகிறேன். அதை நீங்கள் கேட்டால் கேளுங்கள், கேட்காவிட்டால் விட்டு விடுங்கள். இதுதான் என்னுடைய கோரிக்கை. ஏனென்றால் உங்களிடத்தில் இருக்கின்ற நீங்கள் எல்லாம் தெளிவற்று இருக்கிறீர்கள். உதாரணத்திற்கு உங்களிடத்தில் இருந்த அந்த படிந்திருக்கின்ற அந்த சக்தி தான் கடவுள். சக்தி என்பது என்ன? சக்தி என்பது ஒரு இயக்கம். இயக்கம் அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு, அதற்கு உருவம் கிடையாது, எடை கிடையாது, நிறம் கிடையாது. ஆனால் அது நிகழ்த்துகின்ற நிகழ்ச்சியை நம்மால் பார்க்க முடியும், நிகழ்த்த உணர முடியும். அதான் சக்தி. அந்த சக்தி நம்ம உள்ள புதைந்திருக்கிறது. அந்த சக்தியின் மூலமாகவே நான் உங்களிடத்திலே பேசுகிறேன். நீங்கள் அதை கேட்கிறீர்கள் என்றால் அந்த சக்தியின் மூலமாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு க்ஷணமும் அந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தில், not only the world, பிரபஞ்சம் அனைத்திலும் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முள்ளே எல்லா இடத்திலும் உயிரினங்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் இது வெளிப்படுகிறது. அவ்வளவே. உயிரினங்கள் இல்லாத வெற்றிடத்திலே இது இருக்கிறது, அது நமக்கு தெரியல. உயிரினங்கள் இருக்கின்ற இடத்திலெல்லாம் இந்த சக்தி வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. உயிரினம் இல்லாத இடத்திலையும் இது ஆக்கிரமித்து இருக்கிறது. இதனுடைய தகுதி, இதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்றால் சுழன்று கொண்டிருக்கிறது. சுழல், உங்களுடைய உடல் சுழன்று கொண்டிருக்கிறது. உங்களால் உணர முடியவில்லை. காரணம், நீங்கள் அதற்கு தகுதியானவர்களாக உங்களை ஆக்கிக் கொள்ளவில்லை. மன நிலையில் மாற்றம் ஏற்படவில்லை. ஆகினால்தான் உணர முடியவில்லை. இது எப்படியெல்லாம் நான் இதெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். இவ்வளோ விளக்கமாக எங்கேயாவது நீங்கள் கேட்கிறீங்களா? சவால் விட்டு சொல்கிறேன். எந்த ஞானியாவது சொல்லியிருக்கிறாரா? நல்லா விளக்கமாக நல்லா படித்த விளக்கம் பெற்றவர்கள் யாரும் இல்லை. அறிவாளிகள், அறிஞர்கள், நல்ல பட்டம் பெற்றவர்கள், PhD இப்படிப்பட்ட டிகிரி வாங்கியவர்கள் எல்லோருமே ஆன்மீகத்தில் அறியாமல் விழுந்து கிடக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை நாம் விளக்குவதற்கு எவ்வளோ முயற்சி பண்ண விளக்கிதான். இது நீங்கள் யாருமே கேட்கறதில்ல. எனக்கு டைம் இல்லைன்றார் ஒருத்தர். டைம் என்ன? உன்னை அறியறதுக்கு டைம் இல்லைன்னா அது நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? நீங்கள் நினைக்கிறீங்க இந்த வாழ்வு, அதாவது நம்முடைய படிப்பு, வேலை, பணம், மனைவி, மக்கள், வீடு, வாசல், தோட்டம், துறவு, இதான் உண்மைன்னு நினைக்கிறீங்க. பட்டம், பேர், புகழ் எல்லாம் உண்மை என்று நினைக்கிறீர்கள். இதையெல்லாம் நிரந்தரம் இல்லாதது. நிரந்தரமானதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் நான் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். ஒவ்வொன்றே பாருங்க, 2 வருஷமாக நான் போட்டுன்னு இருக்கிறேன். இதை வந்து 100 பேர் கூட தாண்டலை. எனக்கு சிரிப்பு தான் வருது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், காசு பணம் தேவை கிடையாது. இதன் மூலியமாக நினைக்கலாம், இதில் யூடியூபிலே வந்து போட்டு எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்தா தான் அடுத்த முறை காமிக்கிறேன்றான். அதெல்லாம் நம்மக்கிட்ட வேண்டாம். ஏனால் உண்மையாகவே நான் பேசுகிறேன். உண்மையை படித்துவிட்டு பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். உண்மையை உண்மை என்று உணர்ந்து விட்டு நான் இதை பேசி அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் உண்மையான ஞானிகள் என்னை போற்றுகிறார்கள், என்னை பாராட்டுகிறார்கள்.
வாழ்த்துகிறார்கள், வணங்குகிறார்கள். இந்த ஞானத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, நான் என்ன செய்யறது? ஆனால் இதை நிச்சயமாக இன்றில்லாவிட்டால் ஒரு நாள் இது நிச்சயமாக பார்த்தே தீர வேண்டும். அப்போது இவ்வளவு தெளிவாக யாருமே சொல்ல முடியாது. உங்களிடத்தில் இருக்கிற பழைய கால அந்த குப்பைகளெல்லாம் படித்த அத்தனையும் மறந்துவிட்டு ஒரு 10 நாள் நான் சொல்லுகின்ற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பயிற்சி செய்தால் அப்போ உங்களுடைய மாற்றமே தனியாக இருக்கும். உங்களுடைய இந்த வாழ்க்கை உண்மை என்று வாழ்கிறீர்களே, இது இன்னும் கொஞ்சம் ஆழமாக வாழ்வீங்க. ஆனால் உண்மை இல்லைன்னு நல்லா உணர்ந்து தான் வாழ்வீங்க. அதனால் விட்டுட்டு ஓடிடணும் அப்படின்றது கிடையாது. ஒரு சன்னியாசி என்பவன் காட்டுக்கோ மலைக்கோ அல்லது குகைக்கோ செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இருந்து கொண்டே சன்னியாசியாக வாழலாம். சன்னியாசம் என்பது என்ன? பற்றற்று இருப்பது. எந்த விஷயத்திலும் நம்ம மேலோட்டமாக தான் பற்று இருக்கோம். ஆனால் நம்ம அடி ஆழத்திலே நம்ம இருக்கின்ற அந்த உன்னத பொருளின் மீது தான் நம்முடைய கவனமெல்லாம் இருக்கும். அதற்காக விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. விழிப்புணர்வோடு இருக்கணும். ஒவ்வொரு விஷயம் நொடியும் நம்மளை நம்ம விழிப்புணர்வுனா என்ன? விழிப்புணர்வுனா அலாட், எப்பவுமே எதுக்குமே உஷாரா. விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் இருக்கணும்னு அவசியம்தான். அதாவது உங்களிடத்திலே விழிப்புணர்வு இருக்க வேண்டும். நீங்கள் செய்கின்ற செயலின் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நான் விழிப்பு இல்லாத தான் இப்போ இருக்கிறோம். சாப்பிடும்போது விழிப்பு கிடையாது நம்மகிட்ட. அல்லது வேறு ஏதாவது ஒன்று இருந்தாலும் நமக்கு விழிப்புணர்வு கிடையாது. சாவி, அதாவது வண்டி சாவி எங்கேயோ வச்சுட்டு நான் எங்கேயோ வச்சுட்டேனே அப்படின்ற ஒரு சின்ன சமாசாரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் உங்களை அறிய வேண்டும் என்றால் நீங்கள் யார்? நீங்கள் இந்த உடல் அல்ல, உடலே இருக்கின்ற அந்த மனமும் அல்ல, மனதிற்கு அப்பால் இருக்கின்ற அந்த உள்ளமும் அல்ல என்று சொல்ல முடியாது. நாம் அது இறைவனிடத்திலே இருக்கிறது, நாம் அங்கே செல்லலாம். முதலாவது மேல் மனதிலே தான் நாம் இவ்வளவும் எல்லா கண்டுபிடிப்புகளும் எல்லா விஞ்ஞானிகளும் எல்லா ஆராய்ச்சி அனுகூலங்களும் எல்லா முன்னேற்றங்களும் மேல் மனதின் மூலமாகவே நடந்திருக்கிறது. மேல் மனதில் இல்லை, அவங்க தன்னுடைய மனதை கூர்மையாக்கி, அதாவது ஒருமுகப்படுத்தி உள்ளே சென்று அந்த உண்மைகளை கண்டு வெளியே வந்திருக்கிறார்கள். அது இரண்டாவது மனம். அடுத்ததாக மூன்றாவது மனம். இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். சொல்லி சொல்லி நானே வெறுப்படை களைப்படைந்து விட்டேன். இருந்தாலும் மனித ஜென்மத்தின் மீது எனக்கு இருக்கின்ற அந்த பற்றுதலின் மூலமாக இதை நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். என்னிடத்திலே பேசுபவர்கள் பயந்து ஓடுகிறார். காசு பணம் தேவையில்லை. நான் என்னை பற்றி புகழக்கூடாது. என்னுடைய பேச்சை கேளுங்கள். இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேளுங்க. நீ கண்டியான்னு கேளுங்க. இதெல்லாம் என்கிட்ட செய்முறை விளக்கங்களே இருக்கிறது. என்னிட்ட நேராக வரணும்னு அவசியமே கிடையாது. சாதாரண ஃபோன் பண்ணாவே போதும். என்னுடைய அந்த வீடியோவில், டிவியில் நீங்கள் அது கேட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் கூட இருக்கும். அதில் நீங்கள் கேட்டு தெளிவடைந்து கொள்ளலாம். நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் உங்களை அறியணும். உங்களை அறியணுன்னாக்கா நீங்கள் யார்? நான் இந்த உடலா? உடல் கிடையாது, இது போயிடும். உடலில் ஒட்டின்னு இருக்கிற இந்த ஆன்மான்றதான் உயிர், உயிர்ன்றதான் கடவுள். இது நம்ம உள்ளே இருக்குது. இப்போ கண்டுபிடிச்சோம். நான் மனிதனாக இருக்கும்போது தான் இதை கண்டுபிடிக்க முடியும். இந்த உடலை விட்டு போகும்போது போனால் நம்மளால் வேறு ஒன்று சொல்ல முடியாது. இங்கே பேசுகிறேன்னா இந்த உடலை ஒட்டி கொண்டு இருக்கும்போது தான் நான் பேச முடியும். உடலை விட்டு வெளியே வந்தால் பேச முடியாது. ஆனால் மனிதனுக்கு நிச்சயமாக இன்னொரு பிறவி உண்டு. எவன் ஒருவன் தன்னை உணராத இருக்கிறானோ அவன் இன்னொரு பிறவி பிறக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்னோ இன்னும் எத்தனையோ சொல்ல முடியாது. நீங்கள் நினைக்கிறீங்க மனுஷனா இப்போ தான் நான் வந்தோம், இப்போ தான் போகிறேன்னு. கிடையவே கிடையாது. லட்சக்கணக்கான பிறவிகளாக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். லட்சக்கணக்கு. இது உண்மை. நான் வந்து எல்லா ஞானிகளும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. போன ஜென்மத்தில் நம்ம மனிதனாக பிறந்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ தான் மனிதனாக நம்ம வந்திருக்கிறோம். இப்போ என்கிட்ட பழைய ஆதாரம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நம்ம தமிழ்நாட்டிலே நடந்த ஒரு விஷயம், ஒரு ஆதார உண்மை இருக்கிறது. பழைய பிறவி, முற்பிறவி. அதை பற்றி அடுத்த முறை நான் அதை உங்களுக்கு இதுலேயே வந்து வெளி வீடியோ இல்லை, அந்த பத்திரிகையில் வந்து செய்தி அப்படியே உங்களுக்கு நான் இதை பிரசுரம் பண்ணுறேன். பார்த்து கண்டு கழியுங்கள். நீங்கள் உங்களுடைய ஆன்மா, அதாவது கடவுள்னாலும் ஆன்மானாலும் எல்லாம் ஒன்று தான். உங்களை நீ அறிந்து கொண்டால் என்ன நடக்கும்? அப்போ தான் விடுதலை கிடைக்கும், மோட்சம் எல்லாம் அதான் என்லைட்மெண்ட். இதுக்காக எல்லா மதங்களும் எல்லா நூல்களும் இதை குறித்து தான் செய்கின்றன. இவ்வளவு சண்டை, அந்த மத சண்டையெல்லாம் எதுக்கு? அவன் எல்லா ஞானிகளும் இதை குறித்து தான் பேசியிருக்கிறார்கள். வேறு வேறு வழி இது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்று தான் இருக்குது. வழிங்க பல வழிங்களாக இருக்குது. இமயமலை எங்கேயோ இருக்குது. அதை பார்க்கணுன்னாக்கா, அது ஏறணுன்னாக்கா எந்த வழியில் வேணால் ஏறலாம். அந்த மாதிரி தான் இது சமாச்சாரம். இதை வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்ல நான் காத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இது ஆதரவு கொடுத்தால் அது போதுமானது.
ஒரு சினிமா பற்றி பேசுகிறீங்க. சினிமா அதாவது இந்த சமுதாயத்தை கெடுப்பது சினிமா, பக்கா சினிமா தான். அடுத்தது இந்த மதவாதி வரான், மதவாதிக்கு பிறகு அரசியல்வாதி. இந்த மூன்று பேரால் தான் இந்த சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. சினிமா பார்த்து தான் மக்கள் எல்லோருமே கெட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ஒரு ஆபாச காட்சி. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறதாக இருக்கிறேன். இதோடு இந்த உரையை நான் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.